அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க மாவட்ட தலைவர். இன்று தினமலர் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, அதில் ஒரு செய்தி வெளிவந்திருக்குங்க. நில ஆவணங்கள் ஆன்லைன் சேவை வெளியீடு என்பதுதான் செய்தியாக வந்திருக்கிறது. அதாவது சென்னையில் போட்டிருக்கிற நியூஸை வந்து வாங்கி தினமலர் மதுரை இதழில் இன்றைக்கு தேதி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அந்த இஷ்யூவில் போட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நில ஆவணங்கள் ஆன்லைன் சேவை வெளியீடு, லேண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஆன்லைனில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதாக இந்த செய்தி தலைப்பு சொல்லுது. சென்னை ஜூலை ஐந்து ஜூலை ஆறு நில அளவை மற்றும் நில ஆவணங்கள் தொடர்பான ஆன்லைன் சேவை விவரங்களை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு வெளியிட்டுள்ள அறிக்கை கவர்மெண்ட்லேருந்து பப்ளைஸ் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளில் பல்வகையான நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டு ஆன்லைன் வழியே பராமரிக்கப்பட்டு வருகின்றன. நில உரிமைதாரர்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு இணையவழி சேவைகளும் பொதுமக்களுக்கு அளிக்கப்படுகின்றன. கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறம் நத்தம் பகுதிகளுக்கான பட்டா மாற்றம் மேற்கொள்ள H T T P S slash Tamil நிலம் dot T N dot G O V dot in slash citizen என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். எங்கிருந்தும் எந்நேரத்திலும் e services dot T N dot G O V dot I N என்ற இணையவழி சேவையை பயன்படுத்தி கிராமப்புற மற்றும் நத்தம் நில ஆவணங்களின் பட்டா, சிட்டா, ஆ பதிவேடு, புலப்படம் ஆகியவற்றை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதேபோல் நகர்ப்புற நில அளவை பதிவேட்டின் நகல், நகர நில அளவை வரைபடம், புல எல்லை வரைபடம் ஆகியவற்றையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பட்டா மாற்றத்திற்கு அளித்த விண்ணப்பத்தின் நிலையையும் அறிந்து கொள்ள முடியும். கிராம வரைபடங்கள் மற்றும் பழைய நில அளவை எண்களுக்கான புதிய நில அளவை எண்களின் ஒப்புமை விளக்கப்பட்டியல் போன்றவற்றை T N land survey dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கிராம வரைபடங்கள் மற்றும் பழைய நில அளவை எண்களுக்கான புதிய நில அளவை எண்களின் ஒப்புமை விளக்கப்பட்டியல்னு சொல்கிறாங்க. ஓல்டு சர்வே நம்பருக்கு பதிலாக புதுசாக மாற்றிருப்பாங்க போல் தெரியுது. அதையும் இந்த இதில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. இச்சேவைகளை அருகில் உள்ள பொது சேவை மையங்களை வழியாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது அப்படிங்கிறது செய்தி தினமலர் நாளிதழில் இன்றைக்கி ஜூலை ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பத்திரிகையில் வெளிவந்திருக்குங்க. அனைவரும் இதனை பயன்படுத்தி கொள்ள கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கம் பல வணக்கங்கள் பல. வணக்கம் வணக்கம்.